மாண்புமிகு உறுப்பினர் முத்துராஜா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தற்பொழுது நாடு முழுவதும் திருமணாகி தம்பதியினருக்கு 100இல் 5 பேருக்கு மேல் குழந்தையின்மை தன்மை அடைகின்றனர். இதற்கு உணவு, வாழ்வியல் முறை, பழக்க வழக்கங்கள் போன்ற பல்வேறு காரணங்கள் கூறினாலும் பிரச்சனையை சரி செய்வதற்கு பெரும்பாலான மக்கள் தனியார் மருத்துவமனையை நாடுகின்றனர். இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் விதமாக தமிழ்நாடு சுகாதாரத்துறை சிறப்பு மருத்துவ மையம் ஒன்றை அனைத்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் உருவாக்க வேண்டும். அந்த மையத்தில் குழந்தையின்மைக்கு சிகிச்சை மட்டுமல்லாது உடல் ஆரோக்கியம் குறித்தும் குழந்தை பெற்றெடுப்பதற்கு குறித்தும் முறையான கவுன்சிலிங் வழங்கப்பட வேண்டும். இது போன்ற திட்டங்கள் வகுக்க அரசிடம் தற்போது ஏதேனும் செயல் திட்டம் உள்ளனவா, அல்லது பின்வரும் காலங்களில் இது குறித்த திட்டம் வகுக்க அரசு முன்வருமா என்பது குறித்து பேரவைத் தலைவராக மாண்பு அமைச்சர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழகத்தில் இருக்கிற வட்டார பொது மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகள் மற்றும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் மகப்பேறுக்காக வருகிற தாய்மார்களுக்கு கவுன்சிலிங் திட்டம் என்பது ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிறது. என்றாலும் மன்ற உறுப்பினர் சொல்லியிருப்பதைப் போல் அதில் சிறப்பு கவனம் செலுத்தி இன்னமும் அதை கூடுதலாக்கும் முயற்சியை துறை மேற்கொள்ளும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.